தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல இல்ல, இது அரசர்கள் காலத்துல தடை செய்யப்பட்ட நெல், இந்த கருப்பு கவனி நெல். இதை தான் நம்ம வந்து விதைக்க போறோம். போன வருஷம் சின்ன வயல்ல விதைச்சோம். இந்த வருஷம் ஒரு முக்கா ஏக்கர், அப்படியே வயலை காமிங்களேன், ஒரு முக்கா ஏக்கர் வயல் எழுபத்தாறு சென்ட்ல விதைக்க போறோம். ஆஹ் இந்த கருப்பு கவனி அரிசியை பற்றி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம வந்து நிறைய பேருக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட கருப்பு கவனி அரிசி வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள் சொல்லி, அப்ப வர்ற காலங்கள்ல அடுத்த வருடம் நமக்கு நிறைய ஒரு பத்து இருபது மூட்டை கருப்பு கவனி நெல் தேவைப்படுது. அதனாலதான் நம்ம ஒரு முக்கா ஏக்கர்ல விளைய வைக்க போறோம். இந்த நெல்லை வந்து நம்ம வந்து எங்க ஊர் மக்கள் இலவசமா கொடுத்து விதைங்க அப்படின்னு சொன்னேன்னா யாரும் முன் வரல. அதனால நம்மளே விதைச்சு போன வருடம் மாதிரி இந்த வருடமும் அறுவடை செய்வோம். இது மிகப்பெரிய மருத்துவ குணமுடைய அரிசி. அனைவருக்கும் அடுத்த வருடம் நிறைய பேர் கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் அரிசியை. அடுத்த வருடம் கேட்கக்கூடிய அனைவருக்கும் கருப்பு கவனி அரிசி இயற்கை முறையில் இயற்கை உரம் விளைய வச்சு இயற்கை உரத்தை நானே உற்பத்தி பண்ண போறேன். இயற்கையாளன் தவம் இயற்கை உரம் வெகு விரைவில் வரும். நம்மளே எல்லா இயற்கை உரங்களையும் உற்பத்தி பண்ணி இந்த வயல்ல பயன்படுத்த போறோம். உங்களுக்கு வேணாலும் கொடுக்க போறோம். இதை அனைவருக்கும் பகிருங்கள். கருப்பு கவனி நெல் விதைத்து என்னால விற்க முடியலன்னு சொன்னா நான் கூட வாங்கிக்கிறேன்.